எப்ப பார்த்தாலும் என் மண்டையவே நாசமாக்கிட்டு இருக்காளுவ. இன்னைக்கு கஷ்டப்பாடு பட்டு அந்த வழுக்கைய பூரா மறைச்சு கேர் ஸ்டைல் போட்டிருக்கேன். இனி எவளையும் வேலைன்னு உள்ள விட்டுறவே கூடாது.
Elephant madam,
வந்துட்டான் பிச்சைக்கார பைய.
my dear elephant madam, நான் வந்துட்டேன்.
சீ வெளியே போன அன்னைக்கு தான் உன்னைய வேலைக்கு வேண்டான்ட்டதை சொல்லாம கொள்ளாம ஓடுத.
உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன் எலிஃபன்ட் மேடம்.
நான் புர்மிஷன் கொடுக்கவே இல்லை, நீயே எடுத்துக்கிட்ட. இது என்ன வேலைக்காரன்?
எலிஃபன்ட் மேடம், உங்களுக்கு ஃபாரின் சாக்லேட்டும் பெரிய சைஸ் சுடிதாரும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எந்த குப்பையில இருந்து பறக்கிட்டு வந்த பிச்சைக்கார பையல?
இது நிஜமாமே ஃபாரின்ல உள்ளது.
பாரினா பாரின்னு உன் மாறையே யூரின் மாதிரி இருக்கு. உளறிட்டு இருக்க. எங்கேயாட்டும் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு பறக்கி இருப்ப, இல்லைன்னா யாராட்டும் பிச்சை போட்டிருப்பாவோ.
எலிஃபன்ட் மேடம், ஓவரா பேசாதுங்க.
நீ வேலைக்கு வேண்டாம், உன்னை விரட்டியாச்சு.
சரி, உங்க கோபம் குறையட்டும், நான் ஜிம்மி கிட்ட போறேன்.
ஜிம்மி ஜிம்மின்னு ஜிம்மிய மம்மி ஆக்கிறாத. சாக்லேட்டா சுடிதாரா மாறைய பாரு.
ஒன்னு சொல்றேன் எலிஃபன்ட் மேடம், வாழ்க்கையில யார் மேலேயாவது கொஞ்சமாட்டம் அன்பு வைங்க, இல்லைன்னா உங்க காலம் ரொம்ப கஷ்டமாயிரும்.
எங்கேயாட்டும் கோயில் குளத்துல போய் பிச்சை எடுத்திருப்பான், அதான் நிறைய தத்துவம் பேசுறான். நீ வேலைக்கு வேண்டாம். சரி சாக்லேட் எடுத்து தும்போம். மீனாட்சி எங்க போயிருக்கா? சாயந்தரம் ஆனதும் கடைக்கு போயிருவா. ஏன் மாவா என்ன விட்டு போயிட்டாளே, மனசு ஆறமாட்டுக்கே. மனசுல உள்ள பாரம் குறையதுக்கு டான்ஸ் ஆடணும். என் புருஷனும் என்னை விட்டுட்டு இறந்துட்டாரு, அவருக்காக ஒரு பாடல் இதோ. வா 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 கண்ணா வா, தா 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 புது கவிதை தா, உனக்கென இருப்பவள் நான் தனிமையே, எனக்கு நீ என்றும் அடிமையே. ஐயம் மருமவ எம்மா இடுப்பு பிடிச்சிட்டு.
இதுக்கு இந்த வயசான காலத்துல இந்த ஆட்டம் தேவையா? பெரியத்த என்னாச்சு?
மனசு சரியில்லைன்னா ஆடுனே. ஐயோ இடுப்பு பிடிச்சிட்டே.
சரி ரூம்ல போய் படுங்க.
மனசு ஆறமாட்டுக்குமா என் மவளை நினைச்சி.
பெரியத்த ரேகா நல்ல சந்தோஷமா தான் இருக்கா. அடுத்த வாரம் அவளுக்கு ரிசப்ஷன்.
நீலாம் போனா காலை முறிச்சு விடுவேன்.
ஆ, ஏன் காலை முறிப்பீங்களா?
ஆமா, நானும் உனக்கு மாமியார் தான், போக கூடாது.
அதெல்லாம் நீங்க என்ன சொல்லவே முடியாது. விஜய் என்னைய கூட்டிட்டு போவா, நான் போவேன்.
மீனாட்சி வரட்டும், பாத்துருவோம்.
என்னையே யார் கல்யாணத்துக்கு போகணும் போக கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அது என்னுடைய இஷ்டம்.
எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கு.
அத நீங்களே ஆளுங்க.
மீனாட்சி வரட்டும், உனக்கு இருக்கு.
ஆளை பாருங்க, கோண வாய் கிழவி. நான் போக கூடாத, இது என் காலம் முறிச்சிருமாமே. வயசான காலத்துல எந்த நேரமும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இடுப்பு நொறிச்சிட்டு கிடக்கு. இது பேச வேண்டியதா. இனி யார் போக கூடாதுன்னு சொல்றாங்க நானும் பார்க்க. விஜய் வரட்டும் இன்னைக்கு.
ஏ கிளவி, நீ காப்பி நல்லா சூப்பராக போடுதியே.
கிளவி கிளவின்னா பல்ல பத்து விடுவேன். ஆண்டின்னு கூப்பிடு, இல்ல அம்மான்னு கூப்பிடு. அது என்ன கிளவி?
ஏ என் பேச்சே அப்படித்தான், நான் பேசுறது அப்படித்தான் இருக்கும். நல்ல காப்பி போட்டுதான் நல்லா சமைக்கிய ஹோட்டல் வை.
ஆமா, அது ஒண்ணுதான் கேடு. போ, இந்த சின்ன பிள்ளைய பார்க்கறதுக்கு எனக்கு நேரம் சரியா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் என் மவ குழந்தை உண்டாயி அவ பிள்ளைய பார்க்கணும். நம்ம காலம் அப்படியே பேரம்பேத்தியே கொஞ்சியே போயிடணும்.
உன் மருமவளை பிடிச்சி வச்சு வீட்டு வேலையை செய்ய விடு. நேற்று பாத்திரம் கழுவாம ஓடிட்டா தெரியுமா? அம்மட்டையும் வேலைக்கு போடுறதுக்குள்ள எனக்கு என்ன கஷ்டமா இருக்கு தெரியுமா?
நான் ரெண்டு பேரையும் தான் கழுவ சொன்னேன். நீ அவளை பிடிச்சி வச்சு கழுவி இருக்கணும்.
ஏன் அவ பொல்லாத பொம்பளைமா, வேலை செய்யறதுக்கு கறி வலிச்சவ, ஒரு வேலை செய்ய மாட்டேக்கா தெரியுமா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அவட்ட நல்லா மாட்டிக்கிட்டேன்.
சரி சரி, வேலை செஞ்சா நல்லது தானே, உடம்புக்கு நல்லது.
ஏ கிழவி, எனக்கு உன்னை நல்லா பிடிச்சிட்டு தெரியுமா? உனக்கு ஏதாவது மாவன் இருந்தால் என்னைய கெட்டி வச்சு உன் வீட்டில் வச்சுக்கிடு.
<laughs> எனக்கு ஒரே ஒரு மாவாதான்.
போச்சு போ. சே, நல்ல சாப்பாடாக்கி போட்டு குணமா இருக்கிய, நல்ல குணம் உள்ள கிழவிதானே.
சரி சரி, காப்பியை குடிச்சிட்டு போ. பின்னாடி பாத்திரத்தை எடுத்து போட்டிருக்கேன், அதை பூரா கழுவிட்டு அதுக்கப்புறம் துணியை பூரா எடுத்து காய போடு. அதுக்கப்புறமா அங்க சோபால கொஞ்சம் துணி போட்டிருக்கேன், அதை எல்லாத்தையும் மடிச்சிரு. அப்புறம் நேராக பெட்ரூமுக்கு போய் பெருக்கி விட்டுரு. கட்டல் கட்டிலெல்லாம் நல்லா பெருக்கணும். அங்கேருந்து நேராக யூட்டன் எடுத்து கிச்சனுக்கு போ. அதை நல்லா ஸ்டவ்வை பூரா நல்லா தொடச்சிரு. அதோடய மதியானம் ஆயிரும். நான் சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தேன், தின்று.
அவ்வளோதானா? இல்லை இன்னும் இருக்கா?
மதிய சாப்பாடை சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடு. அப்புறமா கடைக்கு போ, ரேஷன் கடைக்கு போ. அப்புறம் வெளியே முத்தத்தை பெருக்கி தண்ணி தெளிச்சு விடு. காய்கறி கடைக்கு போயிட்டு வா. அப்புறம் நைட்டுக்கு டின்னருக்கு மாவை பிசைஞ்சு கொடு. அப்புறம் ராத்திரி ஏழாயிரம் என் கூட சேர்ந்து சப்பாத்திக்கு மாவு உருட்டு. ராத்திரி சப்பாத்தியை தின்னுட்டு ஒன்பது மணிக்கு போய் படுத்துரு.
மூணு வேளை திங்கிறதுக்கு என்ன மானம் கெட்டு தெரிய வேண்டியதா இருக்கு. கிளடின்னு சீக்கிரம் கொன்றுவான்னு நினைக்கேன். வேலையில போட்டு கொள்ளுதால. ஏ களவாணி களா, எங்க எப்படி களவாண்டுட்டு இருக்க வேண்டியவ நீ? கடைசியில வீட்டு வேலை செய்திய நீ என்ன பொம்பளை? சரி, நான் இந்த கிழவன்ட்டு ஆயிரம் ரூபா கேட்டால் தரமாட்டேன்ட்டான். இப்போ போட்டு விடுவோம். ஏ கிளவிம்மா, உன் புருஷன் இருக்கார் பத்தியா? அவர் போக்கே சரியில்லை, கொஞ்சம் பொம்பளை பொறுக்கியோ.
பல்ல பேசி போடுவேன். என் புருஷன் தங்கம்.
இல்லை போன எந்த நேரமும் வச்சுக்கிட்டு இருக்காரு, ஏதோ மெசேஜ் அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்காரு, அதான் கேட்டேன்.
அது பனிமலர் அக்கா, அவங்க ஃப்ரெண்டு.
ஓ, கிழவனுக்கு ஒரு பிரியமான தோழி ஸ்ரீதேவி மாதிரி ஒரு கிழவி இருக்க போலயே. ஏ கிழவி, எனக்கு அது தெரியல, இவர் யாரோ கொஞ்சம் வயசு பிள்ளைகள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு பாத்ரூம்ல போய் கதை அடைச்சி குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் இந்த வாக்கிங் போகிற போறேன்னு போன காதில் வச்சுட்டு சொல்லுமா டார்லிங்கு அப்படிங்காரு. அது யார் டார்லிங்கு?
அப்படியா பண்ணிட்டு இருக்காரு? இன்னைக்கு வரட்டும்,
நல்ல ஸ்கேல் எடுத்து வெளுத்துரு கிழவி, சரியா?
முதல்ல விசாரிப்புண்டி, உடனே ஏதாட்டும் மூட்டி விடுவா.
எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு, கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டா.
வயசு பிள்ளைக்கு என்ன டயர்டு, எந்திரி போ, பாத்திரத்தை கழுவு.
இந்த கிழவி காலை ஒடிச்சு வீட்டில் போடணும். வேண்டாம் வேண்டாம், அப்படி போட்டால் சமையல் வேலையும் நம்மளே செய்ய விட்ருவாளுவோ. நல்ல வேலை செய்ய போய் தான் மறுபடியும் மறுபடியும் செய்ய வைக்காளுவோ. பாத்திரத்தை சரியாக கழுவாமல் அழுக்கோடி நாற்று தோடி பாதி பாதியாக போட்டுறணும். சமைக்கும் போது ஆம்பட்டு கேட்டு நாரி போட்டுன்னு விட்டுறணும். அதே மாதிரி துணியை பூரா மண்ணில் போட்டு பெரட்டி பெரட்டி காயப்படணும். அப்போ தான் நம்மகிட்ட வேலைக்கு வரமாட்டாளுவோ.
கேட்டி, வேலை ஒழுங்கா செஞ்சாதாங்க மூணு வேளை சாப்பாடு தங்க இடம். வேலையில ஏதாவது கோல்மால் பண்ணனா வீட்டை விட்டு விரட்டிடுவேன்.
ஏ கிழவி பயங்கர உசாரம்மா, உசாரு, ஓரஞ்சாரம் உசாரு, வேலைக்கு போறேன் உசாரு.
ஏக்கா, காமாட்சி அக்கா வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காவ, என்னன்னு தெரியல, நீங்களும் வரீங்களா? சரி, நானும் அவ வீட்டுக்கு வர மாட்டேம்மா.
என்ன சுந்தரி மேடம் ஆஃபீஸ்க்கு வரலையா? ஒரே லீவ் போட்டு வீட்டில் தான் கிடக்கீங்கண்ணே.
அது ஏன் இஷ்டம், நீ ஒன்னும் எம்டி கிடையாதுன்னு உன் வேலையை பார்த்துட்டு போ.
இரு, இன்னைக்கு உன்னை எம்டிட்ட வத்தி வைக்கேன். ஹலோ, ஆ சொல்லுங்க பாதரண்ணே. ஆ thank you தேங்க்யூண்ணே. <laughs> ஆ அறுபத்தி ஒம்போதுண்ணே. சரி சரி.
என்னது அறுபத்தொம்போதுங்காரு? அறுபத்தொம்போதாயிரம் கேட்காரு உங்க பாதர் அண்ணன்.
இல்லைண்ணே, ஒன்றுமே இல்லை.
அதான் அவர் தொட்டு கேட்காரு, இவர் ஒண்ணுமே இல்லைங்காரு.
ஆ சரிண்ணே. ஆ சரி சரி சரி. ஆ வாங்களேன் வீட்டுக்கு.
அவர் எதுக்கு வீட்டுக்கு கூப்பிடுதாரு? துட்டு கொடுக்க போறாரோ?
அப்படியாண்ணே, ஜெப கூட்டத்தை முடிச்சிட்டு வரீங்களா? ஆமாம் ஆமாம், வந்து சோமன்ட்டு போவாங்க. ஆ சரி சரி. மருமோளே கிளம்புமாம்மா ஆபீஸுக்கு.
என்னது மாமா அறுபத்தொன்பது?
<laughs> அது ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அறுபத்தொம்போது வயசு.
உங்களுக்கு இன்னைக்கே பிறந்த நாள் சொல்லவே இல்லை.
ஆமாம், புருஷன் பிறந்த நாள் அப்படியே ஞாபகம் வச்சிருக்க போட்டி.
ஹாப்பி பர்த்டே மாமா.
Thank you மருமோளே. சரி வாம்மா ஆபீஸுக்கு போவோம்.
வாங்க மாமா போலாம்.
எனக்கு ஈவினிங் கேக் வெட்டணும்.
கேக்கெல்லாம் எதுக்குமா, வாமா போவோம்.
இந்தாங்க, எங்க நில்லுங்க.
என்ன டீ?
மதியம் சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு வந்துருங்க என்ன.
அதான் டெய்லி வருவானே.
உங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ல சிக்கன் எடுத்து நல்ல பிரியாணி கிண்டதேன்.
எப்பே என்ன திடீர்னு நடிப்புட்டி?
இங்க இருங்க, அன்பா இருந்தாலும் அந்த அன்பை மதிக்க கத்துக்கிடுங்க, எடுத்தெரிஞ்சு பேசாதுங்க. ஏட்டி நீயும் வந்துடுறேன்னு சுட சுட பிரியாணி தின்னுட்டு போ.
ஆ சரி
சரி சரி, ஆபீஸ் போங்க.
மர்மோளே ரொம்ப நடிக்கல்ல.
பாவு மாமா அத்தை.
அவளுக்கு இறக்கப்படவே கூடாதுமா, பொல்லாத பொம்பளை. அவசரமா ஒண்ணுக்கு போகணுமே. மர்மோளே ஆபீஸுக்கு போயிட்டுமா, ஒரு முக்கியமான சோழி இருக்குன்னு வாரேன்.
ஆ சரி மாமா.
மருமாவ போகட்டும். இம்மா என்ன வயித்த கலக்குது. சரி இது பீ காடு தானே, அங்கே உட்காந்துருவோம்.
பொது இடத்துல இப்படி உட்காந்து அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பொது இடத்துல அசிங்கம் பண்ற ஆளுக்கு நான் கொடுக்குற தண்டனை ரெண்டு நாள் முழுக்க பொம்பளையா சுத்தி திரியிற ஊசி.
எம்மா ஏதோ கடிச்சிட்ட, என்ன வழி வெளிக்கி. சரி வீட்டுக்கு கிளம்பிடுவோம். மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. உடனடியா இப்போ எங்கேயாட்டு போய் ஒரு சேலை எடுத்து கட்டணும். சேலை கிட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, வாசம் உண்டு, நாசம் ஆகும் வாசம் உண்டு.
என்ன காமாட்சிக்கா திடீர்னு எங்களை கூப்பிட்டு விட்டீங்க?
உங்க தலைவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளாமா, அதான் சிக்கன் பிரியாணி கிண்ட போறேன். அதான் உங்க நாலு பேரை மட்டும் கூப்பிட்டுட்டேன்.
ஏ அப்பா, மழை கீழே இருந்து மேலே பெய்யும், நீங்க எங்களை கூப்பிட்டுட்டீங்களா?
வேற யார் இந்த ஊர்ல என்கிட்ட அவ்வளவா பேசுதா? நீங்க தானே வந்துட்டு போயிட்டே இருப்பீங்க. சண்டை கிட்ட போட்டாலும் ஒயாம நீ தேடி வர்றீங்கல்ல. ஐயோ ஐயோ ஐயோ, காமாட்சக்கா நெஞ்ச நக்கிட்டீங்களே. சீ, இது என்னடி நெஞ்ச நக்கிட்டீங்க?
அப்படின்னா எங்க மனசை தொட்டுட்டீங்கன்னு அர்த்தம்.
கூட மாட ஒத்தாசை பண்ணதோம்க்கா. இஞ்சி பூண்டு உரிக்கிறது, வெங்காயம் தக்காளி வெட்டுறது எல்லாம் செய்தோம். சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
ஆமா ஆமா, ஆளுக்கு பாப்பாதியே பிரிச்சு செய்வோம்.
அதான் நான் பார்த்தேன், எங்களுக்கு ஒரு வாய் பிரியாணியை கொடுத்துட்டு அம்புட்டு வேலையும் செய்ய வைக்கிறது.
என்னடி நல்லது பண்ணாலும் தப்பு, கெட்டது பண்ணாலும் தப்பு, போங்கடி.
அவ விளையாட்டுக்கு பேச காமாட்சிக்கா, அதெல்லாம் நீங்க ஒன்றும் நினைச்சுக்கிடாதுங்க. நல்ல தக்காளியா பொடிஸ் பொடிசா நறுக்கி போட்டீங்கன்னா பிரியாணி சூப்பரா இருக்கும்.
ஆமாட்டி, சமையல்ல ஓன்ட்ட தான் பக்குவம் கேட்கணும்னு இருந்தேன். அது மட்டும் இல்லாம நல்ல வேலை இன்னைக்கு சுந்தரி வேற வேலைக்கு போல, அவ தான் நல்ல பிரியாணி கிண்ட வேலை.
அட பாவிகளா, உங்களுக்கு பிரியாணி கிண்டதுக்கு நான் தான் கிடைச்சனா?
ஆமாம், பிரியாணி அவ சூப்பராக கிண்டுவா, ஊறுகாயும் கிண்டுவா, பிரியாணியும் கிண்டுவா, எல்லாமே கிண்டுவா. ஹே காமு, எப்படி இருக்கு டீ? இது என்ன தர்சினி மாதிரி இருக்கு?
எவ்வளோ தர்சினி என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹே நான் தலைவர் டீ. அக்காவை பாருங்கடி, அழகா இருக்கேன்டி.
அக்காவா? யோ என்னையா ஆச்சு பிறந்த நாள் அதுவும் சேலை கட்டிட்டு வந்து நிக்கிறரு. இது என்ன பிறந்த நாள் ஸ்பெஷல் சேலையா?
சேலை கெட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, வாசம் உண்டு, நான் வாசமா இருக்கிறேன்.
என்ன விளையாடுதீரா? என்ன இது கோலம்?
ஹேய் காமு, அழகா இருக்காடி எனக்கு இந்த சேலை. நான் சூப்பரா இருக்கேனாடி. உன் சேலையெல்லாம் எனக்கு கொடுத்துருடி.
ஐயோ, தலைவருக்கு ஏதோ பொம்பளை பை பிடிச்சிட்டுன்னு நினைக்கேன். அட கடவுளே, நம்ம ஊர்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணா வருது, எனக்கு பயமா இருக்கு.
சிங்குச்சா சிங்குச்சா, சிவப்பு கலர் சிங்குச்சா, பச்சை கலர் சிங்குச்சா.
யோ, சேலையை ஊத்து போடியா, கேவலமா இருக்கு.
ஹேய் காமு, சேலையை அவுத்து போட்டாதான் கேவலம், சேலை உடுத்தினாதான் அழகு.
தலைவர் எதுக்கு பிறந்த நாள் அதுவும் அப்படி விளையாடிட்டு இருக்கீரு?
ஏய் பங்கஜம், உன் சாரி எனக்கு கொடுடி.
இம்மா என்ன இப்படி பேசுதாரு?
எனக்கு டயர்டா இருக்குடி, நான் உறங்க போறேன் டி.
கடவுளே, என் புருஷனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
ஏக்கா, என்ன பிறந்த நாள் அதுவும் சேலையை கட்டிட்டு வந்து நிக்காரு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்னன்னு பாருங்க.
ஏட்டி, இவ்வளவு கறி இவ்வளவு வாங்கி வீணாக்க முடியாத, முதல்ல இதை முடிச்சு விட்டு அப்புறம் அவரை பார்க்கும்.
ஏன் இனம் அக்கா நீங்க? காமாட்சி அக்கா என் இனம்.
ஆமா, அதுவும் சரிதான், அம்பிட்டு பொருளை வீணாக்க முடியாது. பிரியாணியை ஆக்கி வச்சுட்டு அப்புறம் அவர் என்னன்னு பாருங்க.
ஆ சரி சரி.